بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا. قال رسول الله صلى الله عليه وسلم: تابعوا بين الحج والعمرة فإنهما ينفيان الفقر والذنوب كما ينفي الكير خبث الذهب والفضة. صدق الله، صدق رسول الله صلى الله عليه وسلم. தன்னுடைய அருளோடு அரவணைத்து தனக்கே உரிய முறையில் அரிசில் இருந்து ஆட்சி புரிகிற அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும். அல்லாஹுவின் அன்பும் அருளும் கருணையும் நம் உயிரிலும் மேலான கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரது பரிசுத்த குடும்பத்தினர்கள், கண்ணியமிகு தோழர்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இங்கு கூடியிருக்கிற நம் அனைவரின் மீதும் எல்லா காலமும் நிறைவாக நிலையாக நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்கவர்களே, மார்க்கம் எந்த விஷயங்களை எல்லாம் நமக்கு கட்டாய கடமையாக ஆக்கியிருக்கிறதோ அந்த விஷயங்களை எல்லாம் கடைபிடித்து வாழ்வதற்கும், எந்த விஷயங்களை எல்லாம் செய்ய வேண்டாம் என்று தடை செய்திருக்கிறதோ அவை அனைத்தையும் விட்டு விலகி வாழ்கிற பரிசுத்த வாழ்வையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். கண்ணியமிக்கவர்களே, கண்ணியமான மாதமாகிய துல்ஹஜ் மாதத்தில் நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த வேளையில் உலகின் பல பாகங்களிலிருந்தும் பலதரப்பட்ட மக்கள் லப்பைக் இதோ வந்து விட்டேன், லப்பைக் இதோ வந்து விட்டேன் என்கிற ஒற்றை மந்திர சொல்லுடன் உணர்ச்சி பொங்க இறை காதல் மேலிட முழங்கியவர்களாக ஓர் புனித பூமியை நோக்கி அனைவரும் சென்று கொண்டிருப்பதை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். அவர்கள் எந்த பூமியை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அதனுடைய புனிதமும் மகத்துவமும் பற்றி நாம் எல்லாம் அறிந்து வைத்திருக்கிறோம். அந்த பூமி நம் உயிரிலும் மேலான கண்மணி முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்து வளர்ந்த பூமி, வஹி வந்த பூமி, இறுதி வேதம் இறங்கிய பூமி, சுவர்க்கத்து கல்லை தன்னில் கொண்டு பார்க்க பார்க்க திகட்டாத தன்னை காண்பவர்களுக்கெல்லாம் கருணையாளனின் அருளை அதிகம் பெற்று தரக்கூடிய காபாவை தன்னில் கொண்டிருக்கக்கூடிய பூமி. அது மட்டுமல்ல, எல்லா நபிமார்களும் வந்து சென்ற பூமி. நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், மாமின் நபியின் இல்லா வகத் ஹஜ்ஜ, உலகில் வந்த எந்த நபியும் ஹஜ்ஜி செய்யாதவர்களாக இல்லை, அனைவரும் ஹஜ்ஜி செய்திருக்கிறார்கள் என்று. அத்தகைய புனித பூமியின் பக்கம் மக்கள் சாறை சாறையாக சென்று கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் அத்தகைய நசீபை தந்தருள்வானாக. ஆமீன்.
இந்த சூழலில் ஆண்டுதோறும் நமக்கு ஹஜ் குறித்தான அதனுடைய சிறப்புகள் சம்பந்தமான விஷயங்களை நினைவுபடுத்தப்பட்டாலும், அது சம்பந்தமாக அடிக்கடி பேசப்பட்டாலும், வருங்காலத்தில் ஹஜ் செய்ய வேண்டிய எண்ணம் இருக்கக்கூடியவர்கள், ஆசைப்படக்கூடியவர்கள் கட்டாயம் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய விஷயம் என்கிற காரணத்தினால் ஹஜ்ஜினுடைய சிறப்பு சம்பந்தமான சில விஷயங்களை இன்றைய ஜும்மா உரையில் பார்க்க இருக்கின்றோம். ஹஜ்ஜினுடைய சிறப்பு குறித்து பல்வேறு ஹதீஸ்களை நாம் கேட்டிருக்கிறோம், கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் இப்போது சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு ஹதீஸ் நம்மை உணர்வு பூர்வமாக ஆசைப்பட வைத்துவிடும். இதை கேட்ட பிறகு ஹஜ்ஜை ஆசைப்படாதவர்கள் யாருமே இருக்க முடியாது என்கிற அளவுக்குண்டான சிறப்பை இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்துல்லாஹிபின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, மினாவில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் ஹைஃபில் நாங்கள் தொழுதுவிட்டு அமர்ந்திருந்த போது ரெண்டு தோழர்கள் வந்தார்கள், ரெண்டு சஹாபாக்கள் வந்தாங்க. ஒருவர் சகீஃப் கிளையை சேர்ந்தவர், இன்னொருவர் அன்சாரி தோழர்களில் உண்டானவர். ரெண்டு பேரும் வரும்போதே எதையோ கேட்க வருகிறார்கள் என்று அவர்களுடைய தோரணையில் தெரிந்தது. அவங்கள பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நீங்க எதை கேட்க வந்தீங்களோ அதை நீங்க கேட்கறீங்களா, நான் சொல்லட்டுமான்னு சொல்லி நபி அவர்கள் கேட்டாங்க. நபி அவர்களுக்கு அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அறிவித்து கொடுத்து விட்டான். அந்த தோழர்கள் சொன்னாங்க, நீங்களே சொல்லுங்க நாயகமே அப்படின்னு சொன்னாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்ல ஆரம்பிச்சாங்க, ஒருவர் தன்னுடைய வீட்டிலிருந்து ஹஜ்ஜை நாடியவராக வெளியாகி தன்னுடைய வாகனத்தில் ஏறி அமர்ந்து காபாவை அடைந்து தவாஃப் செய்தால் அவருக்கு என்ன நன்மை கிடைக்கும்? அதன் பிறகு மகாம் இப்ராஹிமில் 2 ரக்காய் தொழுதால் அவருக்கு என்ன நன்மை கிடைக்கும்? அதற்கு பிறகு சஃபா மர்வாவில் சஈ செய்தால் அவருக்கு என்ன நன்மை கிடைக்கும்? அதன் பிறகு அரஃபாவில் தங்கினால் அவருக்கு என்ன நன்மை கிடைக்கும்? அதன் பிறகு அவர் ஷைத்தானுக்கு கல்லெறிந்தால் அதற்குண்டான கூலி என்ன? அதன் பிறகு குர்பானி கொடுப்பதற்குண்டான சிறப்பு என்ன? அதன் பிறகு மொட்டை அடித்து ஹஜ்ஜினுடைய ஃபர்லான தவாஃபான தவாஃபு ஜியாராவை செய்தால் அவருக்கு என்ன நன்மை கிடைக்கும் என்பதை பற்றி கேட்டு தெரிந்து கொள்ளதானே வந்திருக்கிறீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க. அவங்க வல்லாஹி அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இதை கேட்டு தெரிந்து கொள்வதற்குத்தான் வந்திருக்கிறோம் நாயகமேன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹஜ்ஜினுடைய அமல்களுடைய சிறப்புகள் குறித்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஒருவர் ஹஜ்ஜை நாடியவராக தன்னுடைய வீட்டிலிருந்து வெளியாகி தன்னுடைய வாகனத்தில் ஏறி அமர்ந்து விட்டார். அப்போவே அவருக்கு நன்மைகளுடைய கணக்கீடு தொடங்க ஆரம்பித்து விட்டது, நன்மைகள் எழுத ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. அவர் வாகனத்தில் ஏறி அமர்ந்த பிறகு அவருடைய வாகனம் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்கும் பகரமாக ஒரு நன்மை எழுதப்படுகிறது, ஒரு பாவம் அழிக்கப்படுகிறது, ஒரு அந்தஸ்து அவருக்காக நிர்ணயிக்கப்படுகிறது. அவர் காபாவை அடைந்து தவாஃப் செய்து 2 ரக்காய் தொழுது முடித்து விட்டார் அப்படின்னு சொன்னா அவருக்கு கிடைக்கக்கூடிய கூலி நன்மை என்ன?
இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததியிலிருந்து ஒரு அடிமையை உரிமை விட்ட நன்மை கிடைக்கிறது. பொதுவாக அடிமையை உரிமை விடுவதற்கென்று பெரிய கூலி மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சந்ததியிலிருந்து அடிமைப்பட்டவரை விடுவிப்பதற்கு இன்னும் கூலி அதிகம். அதனால தான் அதை இங்கு நபி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். தவாஃப் முடித்து 2 ரக்காத் மகாம் இப்ராஹிமை முன்னோக்கி தொழுது விட்டால் ஒரு அடிமையை உரிமை விட்ட நன்மை அவருக்காக எழுதப்படுகிறது. அதற்கு பிறகு அவர் சஃபாவில் வந்து நின்று மர்வாவை நோக்கி சஐ செய்ய ஆரம்பிக்கிறார். மர்வாவை வந்தடைந்ததும் ஒரு சஐ முடிந்து விட்டது, ஒரு நடை முடிந்து விட்டது. இப்பொழுது அவருக்கு கிடைக்கக்கூடிய கூலி என்ன? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சந்ததியிலிருந்து 10 அடிமைகளை உரிமை விட்ட நன்மை கிடைக்கிறது. இப்போ சஐயில மொத்தம் 7 தடவை இங்கே எங்கேயும் சஃபாவுக்கும் மர்வாக்கும் மர்வாக்கும் சஃபாவுக்கும் மத்தியில நடப்பாங்க. அப்ப 7 முடிகிற போது 70 அடிமைகளை உரிமை விட்ட நன்மையை அவர் அடைந்து கொள்கிறார். இது ஹஜ்ஜை மட்டும் நாடி வரக்கூடியவர்களுக்கு இந்த அமல்கள் இருக்கின்றன. ஹஜ்ஜுல் இஃப்ராத் என்று சொல்லுவார்கள். நாம போறதெல்லாம் ஹஜ்ஜை தமத்து, முதல்ல உம்ரா முடிச்சிட்டு இஹ்ராமை களைஞ்சிட்டு பிறகு ஹஜ்ஜுக்காக வேண்டி தனியாக இஹ்ராம் கட்டுவோம். இப்போ சஐயை முடிந்த பிறகு, சஐயை செய்து முடித்த பிறகு 70 அடிமைகளை உரிமை விட்ட நன்மையை பெற்றுக்கொண்டவராக அவர் ஆகுகிறார். அதன் பிறகு அரஃபாவில் போய் தங்குகிறார். அரஃபாவில் தங்கி அங்கு பாவ மன்னிப்பு தேடுகிறார். அரஃபாவுடைய அந்த மைதானத்தில் எல்லா ஹாஜிகளும் ஒரு சேர ஒன்று கூடி அந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடி மன்றாடுகிறார்கள். அந்த ஒரு சூழலில் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களை அழைத்து, என்னுடைய அடியார்களை பாருங்கள், என்னுடைய அடியார்களை பாருங்கள், புழுதி படிந்தவர்களாக பரட்டை தலையுடன் இங்கு ஒன்று கூடியிருக்கிறார்கள். அவர்களுடைய நோக்கம் என்னுடைய ரஹ்மத்தையும் ஜன்னத்தையும் சுவனத்தையும் எதிர்பார்த்துதான் அவர்கள் ஒன்று கூடியிருக்கிறார்கள். அவர்கள் எதிர்பார்த்து கூடியிருப்பது எதற்குன்னு சொன்னா என்னுடைய ரஹ்மத்தையும் சொர்க்கத்தையும் எதிர்பார்த்து தான். நான் அவர்கள் எதிர்பார்த்ததை அவர்களுக்கு தருகிறேன். அவர்கள் எவ்வளவு பெரிய பாவம் செய்திருந்தாலும் சரி, எவ்வளவு பாவம் செய்திருந்தாலும் சரி, அவர்களை நான் மன்னிக்கிறேன். ஃபலவு கானத் துனூபகும், அவர்களுடைய பாவங்கள் கஅததி ரம்லி, மணலினுடைய எண்ணிக்கை அளவு இருந்தாலும் சரி, உலகத்துல எவ்வளவு மணல் இருக்கிறதோ அந்த மணலின் எண்ணிக்கை அளவு இருந்தாலும் சரி, வ கஅததி கத்ரில் மத்தரி, மழை துளிகளுடைய எண்ணிக்கை அளவு இருந்தாலும் சரி, கஸபதில் பஹரி, கடல் நுரை அளவு இருந்தாலும் சரி, அனைத்தையும் நான் மன்னிக்கிறேன். லகஃபர்துஹா, அவை அனைத்தையும் நான் மன்னிக்கிறேன் சொல்லி அல்லாஹ் சொல்லுகிறான். ஹாஜிகள் அரஃபா மைதானத்தில் பாவ மன்னிப்பு தேடிவிட்டு அங்கிருந்து கிளம்பும் போது அல்லாஹ் ஒரு அறிவிப்பை செய்கிறான். ஹஃபீது இபாதி, என்னுடைய அடியார்களை நீங்கள் இங்கிருந்து செல்லுங்கள். மக்ஃபூரன் லக்கும் வலிமன் ஷஃபஅத்தும் லஹு, நீங்கள் யாராருக்கெல்லாம் சிபாரிசு செய்தீர்களோ, யாருக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடினீர்களோ அனைவரும் மன்னிப்பை பெற்றவர்களாக இங்கிருந்து செல்லுங்கள் சொல்லி அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா சொல்லுகிறான். அரஃபா மைதானத்திலே பாவ மன்னிப்பை பெற்றவர்களாக அங்கிருந்து வெளிக்கிளம்பும்படி அல்லாஹ் அறிவிப்பு செய்கிறான். சுபஹானல்லாஹ்.
அரஃபா மைதானத்தில் இத்தகைய சிறப்பை பெறுவதின் காரணமாக நம்முடைய முன்னோர்கள் மேலும் அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதற்காக அடியார்களை சந்தோஷப்படுத்திய நிகழ்வுகள் எத்தனையோ இருக்கின்றன. பொதுவாக அல்லாஹ் இங்கு வந்து கூடுகிற ஹாஜிகளை பார்த்தே சந்தோஷப்படுகிறான். அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்துவதற்காக அடியார்கள் மீது இரக்கம் கொண்டு அவர்களை சந்தோஷப்படுத்துகிற போது மேலும் அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்துவதாக அது ஆகிறது. அப்துல்லாஹி இப்னு ஜஅஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஹஜ்ஜுக்கு போகும்போது தன்னோடு 300 அடிமைகளையும் 300 ஒட்டகங்களையும் தன்னோடு கொண்டு போவார்கள். அவர்கள் நடந்தவர்களாக கொண்டு செல்வார்கள். அங்கு போய் அரஃபாவுடைய அமல் முடிந்த பிறகு 300 அடிமைகளையும் உரிமை விடுவார்கள். 300 அடிமைகளை உரிமை விட்டு அவர்களுக்கு இந்த 300 ஒட்டகங்களை ஆளுக்கு ஒன்றாக கொடுப்பார்கள். அதோடு மட்டுமல்ல, 30,000 காசுகளை, திருகமோ அது தீனாரோ குறிப்பிடப்படவில்லை, 30,000 காசுகளை அவர்களுக்கு ஆளுக்கு நூறாக பிரித்து கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்தி அனுப்புவார்கள். அனுப்பும்போது சொல்லுவார்கள், இவர்களையெல்லாம் நான் உரிமை விட்டிருக்கிறேன், இதன் காரணமாக அல்லாஹ் என் மீது இரக்கம் கொண்டு என்னை நரகிலிருந்து விடுதலை ஆக்கட்டும் சொல்லி அவங்க சொல்லுவாங்க. அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய ஹஜ் பிரபலமாக சொல்லப்படும். அவங்க ஊர்ல இருந்து கிளம்பும் போது என்னோடு ஹஜ்ஜிக்கு வருகிறவர்கள் வாருங்கள்னு சொல்லி அழைப்பு கொடுப்பாங்க. நிறைய பேர் வருவாங்க. வரும்போது அவங்கள்ட்ட உங்களுடைய பயண செலவுக்கு உண்டான காசுகள்லாம் கொடுங்கன்னு சொல்லி ஒவ்வொருவருடைய காசையும் ஒரு பையில் போட்டு அவர்களுடைய பெயரை எழுதி ஒரு பெட்டியில் வைத்து பூட்டி விடுவார்கள். வழிநெடுக்க அவர்களுக்காக வேண்டி செலவு செய்வார்கள். ஹஜ்ஜுடைய இடத்தை அடைந்தும் அவர்களுக்கான செலவு செய்யப்படும். அங்கிருந்து திரும்பும் போது பரக்கத்திற்காக வேண்டி அங்கு வாங்கக்கூடிய சாமான்களுக்கும் அவர்களுக்காக செலவு செய்யப்படும். மீண்டும் அவர்களுடைய ஊருக்கு வந்தவுடன் அவர்களை அழைத்து அந்த பெட்டியை எடுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பெட்டியை திறந்து பார்த்தா அவரவர்கள் என்னென்ன பயணத்துக்காக வேண்டி கொடுத்தாங்களோ அந்த பண முடிப்புகள் அவர்கள் பெயர் எழுதப்பட்டு அப்படியே இருக்கும். அதை எடுத்து அவரவர்களுக்கு திரும்ப அன்பளிப்பாக கொடுத்து விடுவார்கள். இவர்கள் இவ்வாறு செய்வதற்கு காரணம், அங்கு சென்று இவர்களை சந்தோஷப்படுத்துவதின் மூலமாக என்னுடைய ரப்பு சந்தோஷம் அடைய வேண்டும் என் மீது, அதன் காரணமாக என் மீது அவன் இறக்கப்பட வேண்டும், எனக்குண்டான வெற்றியை அவன் நிர்ணயிக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கம். ஆக அரஃபா மைதானம் இருக்கிறதே, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை ஆதரவு வைக்கக்கூடிய அந்த நேரத்தில் அடியார்கள் மீது ரஹ்மத்தை செய்ய வேண்டும் என்பதை நம்முடைய முன்னோர்கள் கடைபிடித்து நமக்கு வழிகாட்டியாக இருக்கிறார்கள். இதற்கடுத்து அரஃபாவில் இருந்து சென்று ஷைத்தானுக்கு கல்லடிக்கக்கூடிய ஒரு சூழல். இதற்கிடையில் முஸ்தலிஃபாவுடைய தங்கக்கூடிய அமல்கள் எல்லாம் இருக்கிறது. ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த விஷயத்தை மட்டும் சொல்லுகிறேன். மினாவில் வந்து ஷைத்தானுக்கு கல்லடிப்பதற்காக வேண்டி ஹாஜி 7 கற்களை எடுத்துக்கொண்டு செல்வார்கள் பிறை 10 அன்று. அப்படி சென்று ஷைத்தானை முதல் கல்லை எறியும் போது அவருடைய பெரிய பாவம் ஒன்று மன்னிக்கப்படுகிறது. பொதுவாக பெரிய பாவத்தை பொறுத்தவரை தௌபா செய்தால்தான் மன்னிக்கப்படும். ஆனால் ஹாஜிக்கு இருக்கக்கூடிய சிறப்பு, ஷைத்தானுக்கு கல் எறியும் போது ஒரு பெரிய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான். அடுத்து ஒரு கல் எரியும் போது அடுத்து ஒரு பெரிய பாவத்தை மன்னிக்கிறான். இவ்வாறு 7 கற்கள் எரிந்து முடிக்கிற போது அவருடைய 7 பெரும் பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுகிறான்.
இதற்கடுத்து பிறை 11இல் 21 கற்கள், பிறை 12 அன்று 21 கற்கள், மொத்தமாக சேர்த்து 49 கற்களை எறிந்து முடிக்கிற போது 49 பெரும் பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். ஒரு மூமினை பொறுத்தவரை இத்துணை பெரும் பாவங்கள் அவருடைய கணக்கில் இருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு காலம் அப்படி இருந்தாலும் அவர் ஹஜ்ஜை நாடி சென்று இந்த அமலை செய்து முடிக்கிற போது அவருடைய கணக்கிலிருந்து எந்த பெரும் பாவம் இல்லாதவராக அவர் இந்த அமலை செய்து முடிக்கிறார். இதற்கடுத்து ஹஜ்ஜினுடைய ஃபர்லான தவாஃபை ஜியாராவை செய்ய அங்கு நுழைகிற போது அவரை மன்னிப்பதற்கு அவரிடத்தில் எந்த பாவமும் இல்லாத நிலையில் அங்கு தவாஃப் செய்ய ஆரம்பிக்கிறார். தவாஃப் செய்து முடிக்கிறார். தவாஃப் செய்து முடித்த பிறகு மலக்குகள் ஒவ்வொரு ஹாஜியையும் அழைத்து சொல்லுகிறார்கள், யஅமல் ஃபகத் குஃபிர லக மா மதா, உங்களுடைய கடந்த கால பாவங்கள் அனைத்துமே மன்னிக்கப்பட்டு விட்டது. இதற்கடுத்து நீங்கள் புதிதாக அமல் செய்ய ஆரம்பித்து விடுங்கள், புதிய மனிதனாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையை துவங்குங்கள் என்று அறிவிப்பு செய்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், ஒரு ஹாஜி ஹஜ்ஜி செய்து முடித்த பிறகு அன்று பிறந்த பாலகனை போல பரிசுத்தமானவராக அவர் ஹஜ்ஜுடைய அமலை செய்து முடிக்கிறார் என்று சொல்லி இருக்கிறார்கள். அதனால் தான் ஹாஜிகளை வரவேற்கும் போது அன்று பிறந்த பாலகனை போல வருகின்ற ஹாஜியே வருக என்று அவர்களை வரவேற்று பாவமற்றவர்களாக அவர்கள் இருக்கிற காரணத்தினால் அவர்கள் கரம் பற்றி முசாஃபா செய்து அவர்களை வீட்டுக்கு செல்வதற்கு முன் அவர்களிடத்திலே துவாவுக்காக வேண்டி நாம் கேட்டுக்கொள்கிற வழமை இருக்கிறது. ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகளிடத்தில் நம்முடைய பாவங்களும் மன்னிக்கப்படுவதற்காக அதிகம் அதிகம் வலியுறுத்தி துவா செய்யும்படி சொல்ல வேண்டும். ஏனால் அவர்கள் பாவமற்றவர்களாக அங்கிருந்து திரும்புகிறார்கள், பாவமற்றவராக ஹஜ்ஜி செய்து முடிக்கிறார்கள். அந்த நேரத்தில் நமக்காக வேண்டி அவர்கள் செய்யக்கூடிய துஆ அல்லாஹ்விடத்தில் கண்டிப்பாக அங்கீகரிக்கப்படுகிறது. மட்டுமல்ல, அவர்கள் இருக்கக்கூடிய இடமும் துவாக்கள் கபூலாகக்கூடிய இடமாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப இன்றிலிருந்து நீங்கள் புதிதாக உங்கள் வாழ்க்கையை துவங்குங்கள், உங்கள் வாழ்க்கை பண்பட்டதாக மேம்பட்டதாக அமைத்துக் கொள்ளுங்கள் என்று மலக்குமார்கள் ஹாஜிகளை பார்த்து சொல்லுகிறார்கள். எவ்வளவு பெரிய சிறப்பு! இத்தகைய சிறப்புகள் எல்லாம் இருக்கிற காரணத்தினால்தான் நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய மரணம் அந்த இடத்தில் நிகழ வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கிறார்கள். இத்தகைய அமலை செய்து முடித்த நிலையில் என்னுடைய மரணம் வர வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கிறார்கள். முன்னோர்கள் மரணம் வருகின்ற அந்த தருணங்களை ஆசைப்பட்ட விஷயங்களில் ஒரு மூன்று விஷயங்கள் இருக்கின்றன. பொதுவாக நாம் எல்லோருமே நம்முடைய முடிவு நல்ல முடிவானதாக இருக்க வேண்டும், நம்முடைய முடிவு நல்ல காரியங்கள் செய்த நிலையில் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். அதில் குறிப்பாக இந்த விஷயங்களில் இந்த அமல்களை செய்து முடித்த பிறகு நம்முடைய மரணம் வர வேண்டும் என்று ஆசைப்பட வேண்டும் என்பதற்கு அவர்கள் ஆசைப்பட்ட விஷயங்களை சொல்லி தந்திருக்கிறார்கள். ஒரு பெரியார் சொல்லுகிறார்கள், நாங்கள் எங்களுக்குள்ள மரணம் வந்தா இப்படி வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு பேசிக்கொண்டிருப்போம். அதுல ஒரு மூன்று விஷயங்கள் இருக்கின்றன.
என்ன அப்படின்னு சொன்னா, ரமலான் மாதம் முழுவதும் நோன்பு நோற்றுவிட்ட பிறகு ஒருவர் மரணமாகிறார். இன்னொன்று, ஹஜ்ஜு கடமையை முடித்த பிறகு ஹஜ்ஜுடைய கடமைகள் அனைத்தையும் பரிபூர்ணமாக நிறைவேற்றிய பிறகு மரணமாகிறார். இன்னொரு மரணம் உம்ராவுடைய கடமைகள் எல்லாம் நிறைவேற்றிவிட்ட பிறகு வரக்கூடிய மரணம். இவ்வாறு ஏற்படக்கூடிய மரணம் இருக்கிறதே, அதற்கு கிடைக்கக்கூடிய வெகுமதி என்ன அப்படின்னு சொன்னா, ஒன்று அவர் நரகத்திலிருந்து பாதுகாக்கப்படுவார், இல்லைன்னா சொர்க்கம் அவருக்கு கட்டாயம். இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் அதற்குண்டான அந்த மரணத்திற்குண்டான கூலியாக இருக்க முடியும். இத்தகைய நிலையுடைய மரணமாக நம்முடைய மரணம் வர வேண்டும் என்று எங்களுக்குள்ள பேசிக்கொள்வோம்னு சொல்லி காண்பிக்கிறாங்க. இப்ப எவ்வளவு உயர்ந்த ஒரு எண்ணம், அந்த எண்ணம் எப்படி வருகிறதுன்னு சொன்னா இந்த ஹஜ்ஜினுடைய சிறப்பை அறிந்ததின் காரணமாக வருகிறது. நாம் இந்த ஹதீஸை, இந்த ஹஜ்ஜினுடைய சிறப்பு சம்பந்தமான ஹதீஸை கேட்டிருக்கிறோம். உணர்வுபூர்வமான ஒரு உறுதி நம்மிடத்தில் இருக்க வந்துவிட வேண்டும். எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக நான் ஹஜ்ஜி செய்து விடுவேன், அதற்குண்டான பாக்கியத்தை எனக்கு தர வேண்டும் சொல்லி அல்லாஹ்விடத்துல பிடிவாதமாக அல்லாஹ்விடத்துல கேட்க வேண்டும். யா அல்லாஹ், எனக்கு நல்ல ஆரோக்கியம் இருக்கக்கூடிய நிலையிலேயே ஹஜ்ஜி செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்துவிடு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கியிருக்கக்கூடிய அந்த இடத்தை ஜியாரத்து செய்யக்கூடிய பாக்கியத்தை எனக்கு தந்துவிடு அப்படின்னு சொல்லி நம்முடைய ஒவ்வொரு துஆவிலும் உணர்வு பூர்வமாக வலியுறுத்தி அல்லாஹ்விடத்துல கேட்டோம் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பாக்கியத்தை கண்டிப்பாக நமக்கு நசீபாக்கி விடுவான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. யா அல்லாஹ், எங்கள் அனைவருக்கும் எங்களுடைய சந்ததிகளுக்கும் உலகத்தில் உள்ள ஒவ்வொரு முஃமினான ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஹஜ்ஜி செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கபரை ஜியாரத் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் தந்தருள்வாயாக. அல்லாஹ்விடத்தில் இந்த பிரார்த்தனை முன்வைத்தவர்களாக நாம் இந்த உரையை நிறைவு செய்கிறோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பள்ளிவாசலுடைய பராமரிப்பிற்காக தாராளமான முறையில் வாரி வழங்குங்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நாம் வழங்கக்கூடியவைகளுக்கு சிறந்த பகரத்தை தந்தருள்வானாக. ஆமீன்.